வணக்கம்.
வணக்கம்.
குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா,
இப்ப குரு பகவானால எந்த ஒரு கெடுதலும் வராதா?
குரு பகவானா எல்லாம் எந்த கெடுதலும் வராதா? எல்லா கிரகத்துக்கும் பிளஸ் இருக்கு, நெகட்டிவ் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். குரு பகவானுக்கும் நெகட்டிவ் இருக்கு, பிளஸ் இருக்கு. இது நிறைய பேத்துக்கு தெரியாது. இப்போ குருவுக்கு போட்ட வீடு நான் சொல்லிடுறேன். இதே மாதிரி குரு வந்து இங்க உச்சம் கடகத்துல, இது கடல். குரு எங்க உச்சம்? கடகத்துல. அதே மாதிரி குருவுக்கு இது ஆட்சி வீடு. அதே மாதிரி இது குரு. குரு இங்க நீச்சம். குருவுக்கு வந்து அதே மாதிரி 3 பார்வை சொல்லிடுவாங்க உங்களுக்கு, 5, 7, 9. இதுல சிறப்பு பார்வைன்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க, 3ஆம் பார்வை. இந்த மாதிரி பார்வை பலன் இருக்கும்போது நல்லா இருக்கும். குரு தனித்து நின்றால் பால், அந்தணன் தனித்து நின்றால் பால். அப்ப அந்தணன் தான் யாரை சொல்லுவாங்க அப்படின்னா நம்ம புரோகிதர் இந்த மாதிரி விஷயங்கள் அவங்கள சொல்லுவாங்க. அப்ப அந்தணன் அப்படின்னா இவர் பிராமண குரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன குரு அப்படின்னா உங்களுக்கு தேவகுரு. தேவகுரு அப்படின்னா யாருக்கும் பாதகம் பண்ண மாட்டாரு அப்படின்னு ஒரு பேர். ஆனா இவர் 10ஆம் இடத்துல, ஒரு லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல இருந்தா பதவியும் பறி போகும், பத்தினியும் குலைந்து போவாள்னு ஒரு பழமொழி உண்டு. அவங்க வாழ்க்கையே நிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ குருங்கிறது அந்த பிளானட்ல லைட் வெயிட் கிரகம். அதாவது பிளானட்ஸ்ல வெயிட் இல்லாத ஒரு கிரகம் அப்படின்னா உங்களுக்கு குரு. அப்போ வெயிட் இல்லை அப்படின்னு சொன்னா குரு பகவான் பிறந்த நட்சத்திரம் பூசம்னு சொல்லுவாங்க. இந்த திருக்கணிதத்துல பூச நட்சத்திரத்துல தான் குரு பகவான் பிறந்திருப்பாரு. அப்போ குரு பகவானுடைய நட்சத்திரங்கள் வேற இருக்கும், இந்த புனர்பூசம் அந்த மாதிரி வரும். இதுல குரு பகவானுக்கு திருக்கணிதத்துல பூசம் நட்சத்திரத்துல பிறந்திருப்பாரு. குருவுக்கு ராகுவோட கர்மா இருக்குன்னு திருக்கணிதத்துல சொல்றோம். ராகுவோட கர்மா அப்படின்னா ராகுனா நிழல், நிழல்னால வரக்கூடியது என்னது அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த ரேசஸ், கெட்ட கிருமியினால வரக்கூடிய நம்ம விஷயம். அப்ப குருனா கடல். இந்த கடல்ல ராத்திரி நேரம் குளிக்கக்கூடாது. ராத்திரி நேரம் கடல்ல குளிக்கக்கூடாது. இரவு நேரத்துல நம்ம போய் குளியல் போடுறதே தப்பு. இரவு நேரத்துல குளிக்க கூடாதுன்னு சொல்லுது. ஏன்னா கடல்ல வந்து குரு வந்து உங்களுக்கு ஆட்சியா இருந்தாலுமே அதுக்கு நெகட்டிவ் எதுன்னா ராகு. ராகுனா இருட்டு. அப்போ இரவு நேரத்துல நீ குளிக்க கூடாது, இரவு நேரத்துல வேலை செய்யக்கூடாதுங்கிற. உங்களுக்கு 9ஆம் இடம் தந்தை, 9ஆம் இடம் குரு. இப்போ குரு உங்களுக்கு குரு பார்க்க கோடி நன்மை. குரு எதனா இப்போ உங்களுக்கு காலபுருஷனுக்கு 9ஆம் இடம் தந்தை, தந்தைங்கிறது குரு. இந்த குரு உச்சமாகிறது 4ஆம் இடம் தாய். ஒரு குருவை நம்பிட்டீங்கன்னா அந்த குரு நமக்கு துரோகம் பண்ண மாட்டாரு. ஒரு குருவை வந்து நம்ம பிடிச்சிட்டோம்னா அவர் நமக்கு நிறைய நல்ல கருத்துக்களை சொல்லி தருவாரு. குரு வந்து ஒரு உபதேசத்தை ஒரு பக்தனுக்கு நிறைய நல்ல கருத்துக்களை தான் சொல்லுவாரு. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம ஒரு கஷ்டத்துல இருந்தாலும் அந்த குருவோட உபதேசத்தை கேட்டால் வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடலாம். நாம அப்படி உன்னதமா ஒரே குருவை பிடிக்கும் போது வாழ்க்கையில மென்மேலும் உயர்ந்துகிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த குருங்கிறது யாரு அப்படின்னா நம்மளுடைய தந்தை குரு, தாய் குரு. இந்த தந்தைங்கிறது ஆட்சி, தாய்ங்கிறது உச்சம். அப்போ ஆட்சிங்கிறத விட உச்சங்கிறது 10 மடங்கு. தன் பிள்ளைகளை பத்தி தந்தை வந்து உழைக்கிறத விட தாய் அதீதமா நேசிப்பாங்களாம். ஒரு கோழி குஞ்சுக்கு வந்து பருந்தால் ஆபத்துனா விரட்டுறது சேவல் இல்லை, இன்னைக்கு வரைக்கும் கோழி தான். அப்போ ஒரு குஞ்சுகளை அடை காத்து அந்த குடும்பத்தை வந்து குழந்தைகளை தனக்குள்ள அடைகாத்து கொண்டு போறது யாரு? குரு. அப்ப அப்பேற்பட்ட குரு பார்க்க கோடி நன்மை. நீ பிறந்ததுல இருந்து அப்பா அம்மா பார்வையில இருந்து அப்பா அம்மா சொல்றதை கேட்டு அப்பா அம்மாவினுடைய பூர்வீகத்தை வழிபட்டு அப்பாவினுடைய வழிமுறை அம்மாவினுடைய வழிமுறை, அம்மா வழிதான் உச்சம். இங்க தாய் வழி தெய்வத்தை வணங்க மாட்டான், தாய் வழி தெய்வத்தை வணங்க மாட்டாங்க. அப்போ தாய் வழி உறவுகள்ங்கிறது அவ்வளவு பலம். தாய் மாமன், உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா அந்த குழந்தைக்கு நல்லதுல இருந்து அவன் சாவர வரைக்கும் சீர் சீரது தாய் மாமன். ஆனா அப்பேற்பட்ட உறவு கெட்டுவிடும். அப்போ குரு அப்படிங்கிறது தாய் வழி உறவுகள் தான் உச்சத்துல இருக்கு. அப்போ ஒரு குழந்தைக்கு தாய் வழி உறவும் தந்தை வழி உறவும் தான் உங்களுக்கு பார்க்க கோடி நன்மை. அப்ப அதனுடைய நெகட்டிவ் என்ன அப்படின்னா இரவு, இரவு நேரங்கள். அதே மாதிரி 10ஆம் இடத்துல குரு நீச்சம், இந்த வயிறு. அப்போ உங்களுக்கு 10ஆம் இடங்கிறது தொழில், 10ஆம் இடங்கிறது தொழில். அவன் என்ன சொல்றான்னா ராத்திரி நேரம் வேலை செய்யாது. இன்னைக்கு ஐடி கம்பெனில இருந்து எல்லாருமே இரவு நேரங்களில் வேலை செய்யறாங்க. இந்த இரவு நேரங்களில் வேலை செய்யறவங்களுக்கு தான் பலதாரப்பட்ட நோய். குரு இன்னொரு விஷயத்துக்கு அதிபதி. குரு கேன்சருக்கு. கடகத்துக்கு பேர் கேன்சர். இங்க உச்சம் குரு. கடகத்துக்கு இங்கிலீஷ்ல கேன்சர். வெளிநாட்டுல வாழ்ற குடும்பத்துல 100% கேன்சர் இருக்கும். இந்த தேவகுருன்னு சொல்றேனே, இந்த குடும்பத்துல வெளிநாட்டுல வாழ்றவங்களும் இருப்பாங்க, கேன்சர் உள்ளவங்களும் இருப்பாங்க, இல்லாத ஒரு குடும்பம் இருக்காது. இந்த குருவோட கர்மா உள்ளது எது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா சூரியனை சொல்லிடுவாங்க. சூரியன், சந்திரன், செவ்வாய், இந்த மூணுமே குருவோட கர்ம பதிவு கொண்டதுன்னு சொல்றோம். இந்த மூணு, அதாவது சந்திரன் ஒருத்தங்களுக்கு லக்கணத்துல இருந்தாலோ, சந்திரன் உனக்கு எந்த கட்டத்துல இருக்கோ, நீ என்ன ராசியோ, அது என்ன உறவை குறிக்குதோ, சூரியன் எந்த உறவை குறிக்குதோ, செவ்வாய் எந்த உறவு காரகத்துவத்துல இருக்கோ, அது சம்பந்தப்பட்ட இடங்கள்ல புத்திரம் சம்பந்தப்பட்ட, அதாவது குழந்தை சம்பந்தப்பட்ட, அதே மாதிரி உங்களுக்கு அந்த கேன்சர் சம்பந்தப்பட்ட குரு ராகுவால் வரக்கூடிய உபாதைகள் நிச்சயமாக இருக்கும். சில பேர் வெளிநாட்டுக்கு தூக்கி போட்டுரும், சில பேர் வெளியூருக்கு தூக்கி போட்டுரும். இந்த குரு 12ஆம் வீடுங்கிறது வெளிநாடு, அயன சயன போகம். சில பேருக்கு குழந்தையிலே சில பேர்லாம் வந்து கரு நின்று நின்று கழியுதுன்னு சொல்லுவாங்க. அந்த 10ஆம் இடத்துல குரு நீச்சம். அப்போ வந்து இன்னைக்கு அதீத வெளிநாட்டு கம்பெனி, வெளிநாட்டு ஃபுட்டு அதிகமாக வந்ததுனால தான் இந்த பிரச்சனை. அப்ப ராகு அதிகமா உள்ள, அப்போ குருவோட ஒரிஜினல் என்னங்கிறது என்ன அப்படின்னா மூலிகை, நெகட்டிவ்ங்கிறது இருள். அதாவது பகல்ங்கிறது குரு, இரவுங்கிறது ராகுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இந்த குரு பார்க்க கோடி நன்மைனா சூரிய ஒளியில நம்ம வந்து படும்போது நல்லது இருக்கும். இருள் அதிகமா பட பட கெட்டது வரும். குரு வந்து உங்களுக்கு கெட்டதே செய்ய மாட்டாருன்னா குருவுக்குத்தான் அதீத கெடுதல். இப்ப சொல்லுவாங்கல்ல, அங்கங்க தேங்கி, இப்போ வந்து மண்டையில ஒரு நீர் தேங்கிருச்சு, அதை கண்டுக்காம விட்டுட்டு அதுக்கு ஒரு நோய் சொல்லுவாங்க. இந்த முட்டுல தேங்கிருச்சுன்னா அதுக்கு ஒரு நோய். இதை நாள்பட கேன்சர். ஒரு ஒரு பொருள் தேங்கி இருந்து நீர் தேக்கம் தானே, சளி தானே, அந்த எங்க தேங்கினாலும் அந்த நீர் அதை நாள்பட கண்டுக்காம அது இயங்காம இருக்கும்போது கேன்சர் ஆகும். அப்ப அதுக்கு காரணம் நம்ம நம்ம மண்ணுல இல்லைன்னு, அதுக்கு புறம்பா வேலை செய்யறோம்னு அர்த்தம். அப்போ குரு நேர்மைக்கு மாறா நடக்கும் போது உனக்கு நோய் கொடுத்துரும். இப்போ குரு நேர்மைக்கு அதிபதினா நேர்மையா நடந்தா அவர் உனக்கு நல்லதுதான். தாய் தந்தைங்கிறது அவங்க பிறந்த பூமியில வாழ்ந்தா உனக்கு எந்த குறையும் இல்லைதான். அதை நீ மாறும்போது அதனுடைய நெகட்டிவ் வேலை செய்யும். அப்போ குரு பார்க்க கோடி நன்மையும் உண்டு, குருவால் தீமையும். இப்போ அதே மாதிரி ராத்திரி நேரம் குளிக்க கூடாதுன்னு சொன்னேன்னா, இப்ப நிறைய பேர் திருச்செந்தூர் போறாங்க. இந்த முருகனை காலையிலேயே தரிசனங்கிறதுக்காக, காலையிலேயே கும்பிட்டணுங்கிறதுக்காக சில பேர்லாம் ராத்திரி நேரம் போறவன் ராத்திரியும் குளிச்சுக்கிட்டு இருப்பான். பார்த்திருக்கீங்களா? 1 மணி 2 மணிக்கு போனாலும் திருச்செந்தூர்ல குளிச்சுக்கிட்டு இருப்பான். இப்போ ராத்திரி நேரம் கடல்ல குளிக்க கூடாது. அதாவது காலையில 4 to 6 பிரம்ம முகூர்த்தம்னு சொல்றாங்க. அப்போ சூரியன் கடல்ல கலந்துருக்கும், அப்போ நீ குளிக்கலாம். 4 to 6ல இருந்து சூரியன் அஸ்தமனம் ஆகிறதுக்கு முன்னாடி நீ திருச்செந்தூர்ல குளிச்சாலும் உனக்கு அந்த குருவின் கதிர்வீச்சு அங்க அதிகமா இருக்கும். அப்ப இரவு நேரத்துல நெகட்டிவ் இருக்கக்கூடும். கடலா இருந்தாலுமே உங்களுக்கு மீன்கள்லாம் பாத்தீங்கன்னா ராத்திரி தான் நிறைய, உங்களுக்கு ஆழத்துக்கெல்லாம் போய் குளிக்க முடியாது. அதனால உங்களுக்கு பகல்ல அதெல்லாம் வெளியில வராது. அப்போ நெகட்டிவ்ங்கிறது ராத்திரி. பொதுவாகவே ராத்திரி நேரம் கார்பன் டை ஆக்சைடு அதீதமா இருக்கும். அப்போ உங்களுக்கு கடல்லையும் வந்து அது அதிகமாக தான் இருக்கும் உங்களுக்கு. அது பௌர்ணமி நாள்ல கொஞ்சம் குறைவாயிடும். ஏன்னா பௌர்ணமி நாள் அந்த ஒளி படும்போது அது வேற மாதிரி மாறிடும். மற்ற நாட்கள்ல உங்களுக்கு அங்க போய் இரவு நேரங்கள்ல குளிக்கிறது நன்மை பெறாது. அதாவது திருச்செந்தூரா இருந்தாலும் ராத்திரி நேரம் கடல்ல குளிக்காதுங்க, இந்த குரு நன்மை செய்ய மாட்டார். ஓகேங்களா? அப்போ குரு எந்த கிரகமா இருந்தாலும் நெகட்டிவ் பாசிட்டிவ். அது உனக்கு நீச்சமா இருக்கு அப்படின்னா உனக்கு குரு நீச்சம், 10ஆம் இடத்துல குரு நீச்சம் ஆயிடுச்சு. அது நீ என்ன லக்னமா வேணாலும் இருந்துரு, குரு நீச்சம். நீ திருச்செந்தூர் கடல்ல பௌர்ணமி போய் குளி, பௌர்ணமிக்கு தங்கு. ஒரு 3 மாசம் அடிக்கடி போய் தங்கிட்டு காலையில ஒரு 6, 5:30 மணிக்கு, 5 மணி 5:30 மணி நீ கடல்ல குளி, உனக்கு குரு ஆக்டிவேட் ஆயிடும். உங்களுக்கு தீராத நோயும் தீரும், வாராத செல்வம் வரும். குரு பார்க்கக்கூடிய தடைப்பட்ட விஷயம் விலகும், உன் உடலும் ஆரோக்கியம் பெறும். வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்லலாம், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும்.